எக் கட்டர் பாருங்களேன், இதை இப்படி எக்கை வச்சு இப்படி கட் பண்ணலாம். சிம்பிள் எக் மசாலா செஞ்சு பார்க்கலாம். இன்றைக்கி சிம்பிள் எக் மசாலா செய்ய போகிறேன். ஒரு எக் கட்டர் வாங்கினேங்க. இந்த எக் கட்டர் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் தான் ஃபஸ்ட் டைம் செய்யறேன். இன்றைக்கி ஒரு டிஷ் பண்ண போகிறேன். எக் மசாலா செய்கிறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிட்டேன். தக்காளி ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்ப்ரிங் ஆனியன்ஸை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வேண்டிய மசாலாஸ் வந்து பேப்ரிக்கா, சில்லி பவுடர், அப்புறம் தனியா, மஞ்சள், கொஞ்சம் டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ் எடுத்துக்கணும். அப்புறம் எக்கு பாயில் பண்ணி எடுத்துக்கணும். சால்ட் எடுத்துக்கணும். இவ்வளோதான். எக்கு பாயில் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டேன். பேனில் ஆயில் விட்டாச்சு. நான் நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேன். சீரகம், சோம்பு விட்டுக்கலாம். போதும். ஆனியன் இது எல்லாமே ஃப்ரை ஆயிடுச்சு. டொமேட்டோஸ் போட்டுக்கலாம். போட்டாச்சு. தக்காளி நல்லா வணங்கிடணும். எல்லாம் தக்காளி இந்த மாதிரி வதக்கிடலாம். வதக்கினா அடி பிடிக்காது. இப்போ மசாலாஸ் ஆட் பண்ணிடலாம். மசாலாஸ் ஆட் பண்ணிடலாம். இப்போ எல்லா மசாலாஸையும் ஆட் பண்ணி மசாலாஸ் வணக்கும் போது மசாலாஸ் கெட்டியாயிரும். அதனால் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப விட வேண்டாம். இந்த மாதிரி இருக்கணும் நம்ம. ஏன்னா இது செமி கிரேவியாக தான் இருக்கும் இந்த மசாலா. இல்லை நம்ம டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ் வச்சுருக்கோம்ல, அதை விட்டுக்கலாம். அவங்களுக்கு வேண்டிய அளவுக்கு விட்டுக்க வேண்டியதான். கட் பண்ணி எக் வச்சுருக்க எக்ஸை அப்படி வச்சுக்கிட்டு கடைசியாக நம்ம கொஞ்சம் பட்டர் போடணும். வேணும்னா போட்டுக்கலாம். பட்டர் டேஸ்ட் பிடிக்குங்கிறவங்க போட்டுக்கலாம், இல்லாட்டி வேண்டாம். கொஞ்சம் இது மேலே பெப்பர் டேஸ்ட்டு, நம்ம இந்தியன் டச்சுக்காக வேண்டி, அவ்வளோதான். பெப்பர் பவுடர் போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இவ்வளோதான் ஆயிடுச்சு. எக் மசாலா ரெடி. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு குழு குளிக்கணும், அவ்வளோதான். அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிரும் இந்த மசாலாஸ். பாருங்கள், எக் மசாலா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எக் மசாலா ரெடி.